திருவள்ளுவர். ஆமா, வரப்படுப்போம்.
நானும் அப்படிதான் நினைப்பேன்.
தனபால் சார் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியினை கண்டிகளுக்கு வந்திருக்கும் நமது பெல் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் மணமதி மன்ற நிர்வாக குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். நமது மணமதி மன்றத்தில் நமக்கு என்றென்றும் துணையாக நிற்கக்கூடிய, நம்முடன் இணைந்து செயலாற்றக்கூடிய நமது மணமதி மன்றத்தின் மகளிர் குழுவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மணமதி மன்றத்தின் மகளிர் அணி குழுவினரை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது மன்றத்தின் தலைவர் அவர்களுக்கு கௌரவிக்கும் நேரம் இது. நமது மன்றத்தின் தலைவர் ஐ கமலக்கண்ணன் சார், பொது மேலாளர் எஸ் எஸ் டி பி அவர்களுக்கு நமது மணமதி மன்றத்தின் செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். Thank you sir. அதே போல அவர்களுக்கான நினைவு பரிசினை நமது மணமதி மன்றத்தின் பொருளாளர் ஜெயராமன் சார் அவர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களான செந்தில் கணேஷ் அவர்களுக்கு நமது மணமதி மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் திரு ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் நம்முடைய ராஜலட்சுமி அவர்களுக்கு மணமதி மன்றத்தின் மகளிர் அணி குழுவினர் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இணைந்து.
Thank you, thank you madam. அதே போல நமக்கு ஸ்பான்சர் வழங்கி இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துள்ள பீமா ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு நமது நிர்வாக குழு உறுப்பினர் கருணாகரன் அவர்கள் அஹ், சால்வை அணிவிப்பார்கள்.
திருச்சி பீமா ஜுவல்லரியின் முதலாம் ஆண்டு விழா கொண்டாட்டம் ஆரம்பமாகிவிட்டது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு என மூன்று தினங்களுக்கு சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் மட்டும் செலுத்தி நகைகளை இன்றே முன்பதிவு செய்து கொள்ளலாம். உடனே முன்பதிவு செய்து மிக குறைந்த விலைக்கு தங்க நகைகளை வாங்கி மகிழுங்கள்.
இவர்களுக்கான நினைவு பரிசினை நமது நிர்வாக குழு உறுப்பினர் லோகநாதன் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் விவரங்களுக்கு பீமா ஜுவல்லரி, வீதி, திருச்சி.